േരാണ് <laughs> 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 இதுல நீங்க காண்பது நம்மையே இல்லையா இல்லையா என்றும் போய் நடக்கும் என்றும் நம்மையே இல்லையா என்றும் அவர் போய் நடக்கும் என்றும் நம்மையே இல்லையா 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 என்றும் நம்மையே போய் அழியும் பாழி புதுக்குன்னு 아े아ि द ा ल 아 अब तो 마 ग े न ि네아 प ा ल 아 ग 아, न 이 പാഠപുസ്തകത്തിനെ മനു കിട്ടുന്ന അക്ഷരകൂട്ടങ്ങളും രാസവാക്യങ്ങളും

என்ன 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 கண்ணு வளச்சிக்கிட்டு இருக்கும் இந்த நகரத்தில் எங்க பேச்சு சிலி எடுத்துச்சாம் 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 முன்னு மாதி பிடிக்கணும் எந்த திவ்சதெக்கு பிராக்ட் ஓ சீசு பட கே மஸ்த மஸ்தே சுபகே கே மஸ்தம காதில் லச்சி டா தவோ ஏ யதவேルペடா படுது அந்த ஏ சோயமா சிட்டுக்குருவி அப்படிதே கேக்குதப்பா உன்னையே يم கொண்டு நங்கையி போய் வழி அங்க இருக்கணும் ஆஹ் ஊளே இருந்து நம்மள வழி நாய் ஊறிது நம்ம பொண்டக வழி இருத்து வருவேன் இருதே தராது பத்தியா கோயே நாளை ஆ வாதி வந்து கழிச்சு நாளைக்கு நாளைக்கு வந்து 음, 어, 아, humanly... 어, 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 고렐... 네, 어... 네. 네, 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 네. 네. 네, 네. 네. 네, 네. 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 네.